தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை தூய மரியன்னை பேராலயம் கத்தீட்ரல் கீழவாசலில் உள்ளது. இந்த ஆலயத்துக்குள் மதுரை உயர் மறைமாவட்ட முன்னாள் பேராயர் ஜஸ்டின் திரவியம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கல்லறை அந்த பீடத்தின் வலதுபுறமாக உள்ளது. பேராயர்கள் அடக்கம் செய்யப்பட்டால் கத்தீட்ரல் ஆலயத்துக்குள் அடக்கம் செய்யப்படுவார்கள். ஜஸ்டின் திரவியம் அவர்களுடைய உடல் தூய மரியன்னை பேராலயம் மதுரை கீழவாசலில் அமைந்துள்ள கத்தீட்ரலில் கோயிலுக்குள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஜஸ்டின் திரவியம் மதுரை உயர் மறைமாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய ஒரு பேராயர். அவர் இறந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவருடைய கல்லறையில் தினந்தோறும் வந்து கத்தோலிக்கர்கள் ஜெபித்துவிட்டு செல்கிறார்கள். தூய மரியன்னை பேராலயத்துக்கு வருகின்ற சுற்றுலா வருகின்ற பக்தர்களும் ஜெபித்துவிட்டு செல்கிறார்கள். மதுரைக்கு வர வாய்ப்புள்ளவர்கள் தூய மரியன்னை பேராலயத்துக்குள் உள்ள ஜஸ்டின் திரவியம் பேராயர் அவர்களுடைய கல்லறைக்கு சென்று ஜெபித்துவிட்டு செல்லவும்.